புதுச்சேரியில் மோட்டார் சைக்கிள் திருடிய தமிழக வாலிபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 2 மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி திருபுவனை சப் இன்ஸ்பெக்டர் குமரவேல் தலைமையில் குற்றப்பிரிவு போலீசார் நேற்றிரவு மதகடிப்பட்டு சந்திப்பில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியே பைக்கில் சந்தேகப்படியாக வந்த வாலிபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் பேசியதால் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் விழுப்புரம் அருகே உள்ள பானம்பட்டு நடுத்தெருவை சார்ந்த தமிழ்ச்செல்வன் வயது 26 என்பதும் அவர் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்பதும் தெரிய வந்தது. 3 மாதங்களுக்கு முன்பு மதகடிப்பட்டு ரீகன் ஒயின்ஸ் அருகில் திருடியதையும் 2 மாதங்களுக்கு முன்பு ஒரு பைக் திருடியதையும் அவர் ஒப்புக்கொண்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து செந்தமிழ் செல்வனை கைது செய்து 2 பைக்குகளை பறிமுதல் செய்து புதுச்சேரி கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். ஆன்லைன் மூலமாக 20க்கும் மேற்பட்டோரிடம் கோடிக்கணக்கில் மோசடி செய்த நபரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். கஸ்டம்ஸில் பிடிபடுகின்ற பொருட்களை குறைந்த விலைக்கு கொடுக்கிறேன் என்று வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஆன்லைன் மூலமாக cellphone, TV, fridge, washing machine படங்களை அனுப்பி மற்றும் வெளிநாட்டில் நல்ல வேலை என்று வாங்கி தருவதாகவும் கோட்டுக்குப்பத்தை சார்ந்த அப்துல் சாதிக் என்பவர் மோசடி செய்ததாக 20க்கும் மேற்பட்டோர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் ஆன்லைன் மூலமாக 20க்கும் மேற்பட்டோரிடம் அப்துல் ஷாகித் கோடிக்கணக்கில் மோசடியில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தலைமறைவான அப்துல் ஷாகித்தை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் மழை நிவாரணத் தொகை ரூபாய் 5000 பயனாளிகள் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி முதல்வர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பெஞ்சல் புயலால் பாதித்த அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் ரூபாய் 5000 வழங்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி அவர்கள் கடந்த 2ஆம் தேதி அறிவித்திருந்தார். இதற்காக நிதித்துறை அனுப்பிய கோப்பிற்கு ஆளுநர் கைலாசநாதன் ஒப்புதல் அளித்தார். இதனையொட்டி மாஹே பிராந்தியத்தை தவிர்த்து புதுச்சேரி, காரைக்கால், ஏனாமை சார்ந்த பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் மழை நிவாரணத் தொகை நேற்று முதல் செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக 3,54,726 ரேஷன் கார்டுதாரர்கள் பயனடைவர். இதன் மூலமாக அரசிற்கு ரூபாய் 177 கோடியே 36 லட்சத்து 30,000 செலவாகும். இந்த நிதி மாநில அரசின் நிதியிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரிக்கு புயல் பாதிப்புகளை பார்வையிட வந்த மத்திய குழுவிடம் உரிய ஆதாரங்களை மாவட்ட நிர்வாகம் அளிக்க தவறியதால் மத்திய அரசின் நிவாரண நிதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் புதுவைக்கு பாதிப்புகளை பார்வையிட வந்த மத்திய குழுவிடம் பாதிப்புகள் குறித்து விவரங்கள், அதற்கான புகைப்படங்கள், வீடியோ ஆதாரங்களை மாவட்ட நிர்வாகம் அளிக்க தவறியதால் மத்திய அரசிடமிருந்து நமக்கு உடனடியாக வரவேண்டிய பேரிடர் நிவாரண உதவி இன்று வரை மத்திய அரசால் வழங்கப்படவில்லை. இதை காரணமாக வைத்து மத்திய பாஜக அரசு நிவாரண நிதி வழங்காததை கண்டிக்கத்தக்கது. வீடூர், சாத்தனூர் அணைகளிலிருந்து வினாடிக்கு சுமார் 1,75,000 கன அடி தண்ணீர் திறந்து விட்டதால் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் 3 அடி உயரத்திற்கு வெள்ளம் புகுந்தது. இந்த பாதிப்பிற்கான ஆதாரங்களை மாவட்ட நிர்வாகம் மத்திய குழுவிடம் வழங்க தவறியது என்பது மன்னிக்க முடியாத குற்றம். அலட்சியத்துடன் செயல்படும் அதிகாரிகள் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கையை தலைமை செயலர் உடனடியாக எடுக்க வேண்டும். அரசால் அறிவிக்கப்பட்ட புயல் நிவாரண நிதி ரூபாய் 5,000 அனைத்து குடும்பத்தினருக்கும் கணக்கில் போடப்பட்டுள்ளது. இந்த வங்கிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஏழை மக்கள் வங்கி கணக்கு செலுத்த வேண்டிய கடன் தொகைகள், வட்டி தொகைகள், அபராத வட்டி தொகைகள், குறைந்தபட்ச இருப்பு தொகை ஆகியவற்றை பிடித்தம் செய்கின்றன. அரசால் போடப்பட்டுள்ள நிவாரணத் தொகையில் வங்கிகள் எந்த பணத்தையும் பிடித்து செய்யக்கூடாது என்றும் அரசு வங்கிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரியில் இளைநிலை எழுத்தர் பதவிக்கான இடங்களுக்கு காத்திருப்போர் பட்டியலில் இருந்த 19 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை முதல்வர் ரங்கசாமி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையின் கீழ் நேரடி நியமனத்திற்காக இளைநிலை எழுத்தர் பதவிக்கான எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற 157 நபர்களில் இதுவரை 151 நபர்களுக்கு பணியாணை வழங்கப்பட்டது. இவர்களில் 131 நபர்கள் பணியில் சேர்ந்துள்ளனர். மீதமுள்ள காலி பணியிடங்களுக்கு காத்திருப்போர் பட்டியலிலிருந்து 19 நபர்களுக்கு பணி ஆணைகளை முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். அப்போது சபாநாயகர் செல்வம், அமைச்சர் ஜெயக்குமார், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலர் ஜெயசங்கர் ஆகியோர் உடனிருந்தனர். ரேஷன் கடை ஊழியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் 6 கோடி நிதியை மூடப்பட்ட சர்க்கரை ஆலைக்கு ஒதுக்கியதை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் குடிமைப் பொருள் வழங்கல் துறையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் 8 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த அக்டோபர் மாதம் ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டன. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சுமார் 60 மாதங்களுக்கு மேலாக சம்பளம் நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் தீபாவளி பண்டிகையொட்டி ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு இலவச அரிசி, சர்க்கரை வழங்கப்பட்டது. பல இடங்களில் ரேஷன் கடைகள் மூடப்பட்டதால் அரசு பள்ளிகள், சமுதாய நலக்கூடங்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இலவச பொருட்களும் வழங்கப்பட்டன. இந்நிலையில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சுமார் ரூபாய் 6 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கூட்டுறவுத்துறையின் கீழ் இயங்கிய தற்போது மூடப்பட்ட அரியூர் சர்க்கரை ஆலைக்கு கூட்டுறவுத்துறை இயக்குநர் யஷ்வந்தையா ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியானது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரேஷன் கடை ஊழியர்கள் தட்டாஞ்சாவடியில் உள்ள குடிமைப் பொருள் வழங்கல் துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அலுவலகத்தின் உள்ளே நுழைந்து தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அப்போது புதுவை அரசையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதை ஏற்காமல் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. நீர்நிலைகள் நிறைந்ததும் உபரி நீரை உடனுக்குடன் திறந்துவிட வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். பெஞ்சல் புயல் மழையடுத்து புதுச்சேரியில் பல்வேறு ஏரிகள் நிரம்பின. தற்போது தொடர்ந்து பெய்து வரும் மழையை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஊசுட்டேரி, கணக்கன் ஏரி, பாகூர் ஏரி, வாதானூர் ஏரி ஆகியவற்றை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் உபரி நீரை உடனுக்குடன் திறந்து விடுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். பத்துக்கண்ணு, மதகு மற்றும் கொம்மந்தான்மேடு தடுப்பணையை ஆய்வு செய்த அவர் அவற்றை தொடர்ந்து கண்காணிக்குமாறும் தொடர்ந்து 24 மணி நேரமும் பணியில் இருக்குமாறும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். போதிய அளவு மணல் மூட்டைகளை கையிருப்பில் வைத்துக் கொள்ளவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். புதுவை அரசின் திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்காத அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் செல்வம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம் அவர்கள் மணவெளி தொகுதிக்குட்பட்ட சின்ன வீராம்பட்டினம் அரசு ஆரம்ப பள்ளி கட்டிடம் சேதமடைந்ததை அடுத்து புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அங்கு ரெஸ்டோ பார் அமைக்க முயற்சி நடப்பதாக முன்னாள் முதல்வர் MP Vaithilingam குற்றம் சாட்டியதில் உண்மையில்லை. புயல் பாதிப்பை பார்வையிட வந்த மத்திய குழுவிடம் அனைத்து கட்சிகளும் கோரிக்கை மனு அளித்துள்ள நிலையில் காங்கிரஸ் காலம் கடந்து துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளிக்கிறது. அதிகாரிகள் புயல் வெள்ள சேத பாதிப்பு அறிக்கை தயாரிப்பதில் தாமதப்படுத்தியதால் பாதிக்கப்பட்டோருக்கு முதல் கட்ட நிவாரணம் உடனடியாக கிடைக்கவில்லை.
மெத்தன போக்குடன் செயல்படுவதை சில அரசு அதிகாரிகள் மாற்றிக்கொண்டாலும் பலரும் மாறாமலேயே உள்ளனர். அவர்கள் தொடர்ந்து இதேபோல செயல்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு கோப்புகள் மீது ஒரு வாரத்தில் முடிவெடுக்க அதிகாரிகளுக்கு துணைநிலை ஆளுநர் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். முத்தியால்பேட்டை தொகுதியில் ரூபாய் 67 லட்சம் செலவில் ஒருங்கிணைந்த விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி மையம் அமைப்பதற்கான பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 67 லட்சம் மதிப்பீட்டில் முத்தியால்பேட்டை கருவாடிக்குப்பம் சாலையில் உள்ள உபயோகமில்லாத கழிப்பிடத்தை அகற்றிவிட்டு ஒருங்கிணைந்த விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி மையம் அமைப்பதற்கான துவக்க விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அவர் அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் வழிபாடு செய்தனர். அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழா புதுவை அமமுக மேற்கு மாநிலம் சார்பாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி மேற்கு மாநில செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் டிடிவி தினகரன் நீடூடி வாழ வேண்டி புதுவை மணக்குள விநாயகர் கோவிலில் அமமுகவினர் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து அங்கு பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ரகுபதி, காமாட்சி, கணேசன், லாவண்யா, கலைவாணி, காண்டீபன், சுரேஷ், சீதாராமன், இளையராஜா, செந்தில் என்ற குமாரவேல், ராமச்சந்திரன், முருகன், செல்லா என்ற தமிழ்ச்செல்வன், முனியன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், ஜான்சன், annamalai, சுகுமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியின் திமுக பிரமுகர் துர்காநகர் ரமேஷ் பிறந்தநாள் விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாகம் துர்காநகர் பகுதியில் திமுக பிரமுகர் ரமேஷ் பிறந்தநாள் விழாவில் அவரது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடினார். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழா காணும் ரமேஷிற்கு பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு 200 நபர்களுக்கு புடவையும், 200 நபர்களுக்கு தலா 5 கிலோ அரிசியும், பள்ளி மாணவர்களுக்கு lunch bag, tiffin box, water bottle உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாநில துணைத் தலைவர் தேசிகன், தொகுதியின் துணை செயலாளர் ஜெகன்மோகன், கிளை செயலாளர் சுரேஷ், முன்னாள் கமிஷனர் பரிமளரங்கன், கொம்பாகம் பிரபா, துர்கா நகர் குடியிருப்பு நலச்சங்க துணைத் தலைவர் பாஸ்கர், துணைத் தலைவர் சக்திவேல், பொருளாளர் பிரதீஷ், அமைப்பு செயலாளர் நடராஜன், சிவபிரகாசம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் inspector Varadarajan, sub inspector Deiva Sigamani, sub inspector Sakthi Gnanavel, Mangalam தொகுதியின் முரளி, கொம்பாகம் ஊர் முக்கியஸ்தர்கள் எம் பெருமாள், பாலமுருகன், ராஜேந்திரன், ஐயப்பன், முத்துக்குமரன் மற்றும் சர்வோ ஆயில் நவீன், அம்பேத்கர், பிரகாஷ், சியா டயர் சுந்தர், கபிலன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாஜக ஓபிசி அணி சார்பில் உணவு வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டத்தில் தொடர் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் ஓபிசி அணி சார்பில் காரைக்கால் மாவட்ட ஓபிசி அணியின் தலைவர் கே கார்த்திகேயன் ஏற்பாட்டில் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர், அன்னை தெரேசா நகர், நேரு நகர், 6வது குறுக்கு தெரு ஆகிய பகுதிகளில் வசிக்கும் சுமார் 150 குடும்பத்தினருக்கு உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பாஜக தொழில்துறை மாநில துணைத் தலைவர் சுரேஷ் கண்ணா, மாவட்ட செயலாளர் செந்தில் நாயகி, ஓபிசி அணி மாவட்ட பொதுச் செயலாளர் ரமேஷ் மற்றும் மாவட்ட தொகுதியின் அணி பிரிவு பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து குளம் போல காட்சியளிக்கின்றன. இந்நிலையில் நேற்றிரவு பெய்த கனமழையின் காரணமாக நந்தீஸ்வரன் குட்டை நிரம்பி அருகிலுள்ள வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் வேறு இடங்களில் தஞ்சம் அடையும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. உணவுக்காக வைத்திருந்த அத்தியாவசிய பொருட்கள் நீரில் அடித்து செல்லப்பட்டதால் அவர்களின் அன்றாட வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது. மழையின் காரணமாக நோய் தொற்றுகள் பரவும் அபாயம் இருப்பதாலும் பாம்பு, அட்டைப்பூச்சி உள்ளிட்ட பல்வேறு விஷ ஜந்துக்கள் உடன் போராட வேண்டியுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.